பிப்ரவரி 7, 2025 வெள்ளிக்கிழமை ராசிபலன். இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் மற்றும் சாதனைகள் காணக்கூடிய நாள். பணத்தில் புதிய வாய்ப்புகள், குடும்ப உறவுகளில் நல்ல ஒற்றுமை மற்றும் ஆரோக்கியத்தில் சிறந்த முன்னேற்றம் காணலாம். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் எதிர்பார்க்கப்பட்ட பலன்கள் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் மற்றும் வாய்ப்புகள் உங்களை எதிர்கொள்வது என்கின்றது. மேலதிகாரர்கள் உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் உங்கள் தொழிலுக்கு வழிவகுக்கும். தொழிலில் புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கு இது சிறந்த நேரம். நினைத்த வழிமுறைகளை செயல்படுத்தி விரைவில் வெற்றியை காணலாம். புதிய வயிற்றில் சவால்கள் இருக்கலாம், ஆனால் நீங்கள் அதனை தைரியமாக எதிர்கொள்வீர்கள். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு நன்றாக இருக்கும், ஆனால் சிறந்த நிதி மேலாண்மையை பின்பற்ற வேண்டும். செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பு இன்று உங்களிடம் இருக்கின்றது. பங்குச் சந்தையில் கவனமாக இருப்பது நல்லது, மேலும் பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. முதலீடுகளை செய்வதற்கு முன் திட்டமிடுவது நல்லது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். உறவுகள் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும், ஆனால் சிறிய கருத்து வேறுபாடுகளை அமைதியாக பேசினால் தீர முடியும். உறவுகளின் உறுதியான சமரசம் உங்கள் சமையல் வாழ்க்கையை மேம்படுத்தும். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் சிறிய சோர்வுகள் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களை சரி செய்து உடற்பயிற்சி செய்யுங்கள். தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் ஆகிய பிரச்சினைகளை தீர்க்க ஓய்வு எடுப்பது அவசியம். பரிகாரம். சந்திர பகவானை வழிபடுங்கள், உங்கள் மன அமைதி பெறுங்கள். சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள், உடல் நலம் மேம்படும். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரும் நாள். உங்கள் திறமையை முழுமையாக பயன்படுத்தி வெற்றியடையுங்கள்.